Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். போகி அன்னைக்கு எதெல்லாம் எரிக்கணும், வீட்டு தெய்வம் எப்படி நம்ம வீட்டில் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. போகி அப்படின்னா நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வீட்டு தெய்வம் அப்படின்னா யாரு, அந்த தெய்வத்தை நாம எப்படி வழிபட செய்ய வேண்டும் அப்படிங்கிற எல்லா தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. போகி அப்படின்னாலே எல்லோருக்கும் ஞாபகம் வரக்கூடியது பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஒரு காலத்துல நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வேறுங்க. நாம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது வேறு. எதையாவது போகி என்று எரிக்கணும் அப்படின்னு கடமைக்காக தேவையில்லாததை எரித்து காற்றை மாசுபடுத்துவது அப்படிங்கிறது நல்ல விஷயமே இல்லைங்க. நம் முன்னோர் எரித்தது தானே போகி கொண்டாடினர், நாமும் அப்படித்தானே கொண்டாட வேண்டும் என்று நினைப்போர் பலர். ஆனா நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருள் படுத்த பாய் பார்த்தீங்கன்னா பனை ஓலை, தென்னை மரத்துல இருந்து தயாரிக்கும் பொருட்கள், சமையல் அறையில பார்த்தீங்கன்னா சமைக்க மண் பாத்திரம், இதெல்லாம் தான் பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் ஒரு வருடம் தான் வரும். அதனால இத போகி அன்னைக்கு எரித்து புதுசு வாங்கினாங்க. இதை எரிக்கிறதுனால எந்த காற்றுமே வந்து மாசு அடைவதே இல்லைங்க. போகி அன்று வீட்டை வெள்ளையடித்து பரணியில இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து தேவையில்லாததை எடுத்து போட்டு புதிதா மாத்துவாங்க. பழைய பொருளை கழிப்பாங்க. நாம் இன்னைக்கு போகி அன்று எரிக்கணுமே அப்படிங்கிற கடமைக்காக நம் கையில் கிடைக்கும் பொருட்களை எரிக்கிறோம். அதுல பிளாஸ்டிக்கும் அதிக அளவுல இருக்கும். இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கும் மாசு காற்றுல வந்து பரவி கலந்து உலகத்துக்கு மிகப்பெரிய கேடை தருங்க. அதனால இப்பொழுது போகி அன்று எரிக்கணும்னா நம் மனதுல உள்ள தேவையில்லாத குப்பைகள் எவ்வளவோ இருக்குதுங்க. கோபம், ஆசை, பொறாமை, பகை, வஞ்சனை, இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை விதைக்க வேணுங்க. நம்மை நாம் பக்குவப்படுத்த கிடைத்த நாளாக நாம் போகி தினத்தை பயன்படுத்தி கொள்ளலாங்க. நம் குழந்தைகளுக்கும் போகி அன்று இப்படித்தான் பண்ண வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேணுங்க. ஒருவேளை வீடு சுத்தம் செய்து பழைய பொருட்கள் நிறைய இருந்தா அது மற்றவங்களுக்கு தேவைப்பட்டா கொடுத்து விடலாங்க. நாம வீட்டை எப்படி சுத்தம் செய்வது? பொங்கலுக்கு எப்படி தயார் பண்ணணும்? இன்றைய காலகட்டத்துல வருட வருடம் வெள்ளை அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. காரணம், இன்றைய காலத்துல அனைவரும் வேலைக்கு போகும் நிலை, நேரம் என்பது இருக்காது. வீட்டை நன்கு ஒட்டடை அடித்து வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சாமி படங்களை துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசலில் தோரணம் கட்ட வேண்டும். அதிலேயும் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். எத்தனை மாவிலை கோக்கணும் அப்படின்னா ஒற்றை படையில வர மாதிரி எத்தனை வேண்டுமானாலும் கோக்கலாங்க. பதினொன்று, பதிமூன்று இந்த மாதிரி வந்து கோக்கலாம். அடுத்ததா பூளைப்பூ, வேப்பிலை, ஆவாரம் பூ இந்த மூணுமே இப்ப கடைகள்லே நமக்கு கிடைக்குது. இது மூன்றையும் வாங்கி வீட்டு வாசல்ல மூளை பகுதியில நம்ம வந்து நிலவாசல் பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல சொருகி வச்சிடணும். நம்ம வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் நம் வீட்டு தெய்வத்தை அழைக்க வேணும் இல்லைங்களா? வீட்டு தெய்வம் அப்படின்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டு தெய்வம் அப்படின்னா நம் குலத்தை காத்து நம் வீட்டில் நம்முடன் இருக்கும் நம் குலதெய்வம் தாங்க, நம் இஷ்ட தெய்வமும் தாங்க. நிறைய பேர் நாங்க இதுவரை இப்படி கும்பிட்டது இல்லைங்க, இனி கும்பிடலாமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுமே கண்டிப்பா இனி கும்பிடலாம். போகி அன்று நம் குலதெய்வத்தை நம் மனதில் நினைத்து உள்ள முருக வேண்டிக் கொள்ளுங்கள். நம் குலதெய்வத்திற்காக நாம் வைக்க வேண்டியது ரெண்டு விஷயம் மட்டும்தாங்க. ஒரு சின்ன கலசம். கலசம் எப்படி செய்ய வேண்டும்? ஒரு சின்ன செம்பு எடுத்துக்கோங்க. அதுல நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் போட்டு கலக்குங்க. இதுல வேப்பிலை ஒரு கொத்து வச்சு ஒரு கன்னி பூ வைக்க வேணுங்க. அவ்வளோதாங்க, கலசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா படையலாக துள்ளு மாவு வைக்கணுங்க. துள்ளு மாவு எப்படி செய்ய வேண்டும்? பச்சரிசி ஊற வச்சு தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு அதை மிக்சியில அரைச்சி இதுல நாட்டு சர்க்கரை கலந்து இதுல கொஞ்சம் வேப்பிலைய கொஞ்சமா போட்டுருங்க. இதுதாங்க துள்ளு மாவு. அப்புறம் ஒரு இளநீர், வெள்ளை சாதம். வெள்ளை சாதம் நல்லா குழைய வேக வச்சுக்குங்க. இதை ஒரு கிண்ணில எடுத்துக்கோங்க. நடுவுல குழியாக்கிடுங்க. அதுல தயிர் ஊத்திடுங்க. இதை சுத்திலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டா வெல்லம் ஒரு கட்டி, ஒரு கா வாழைப்பழத்தை கட் பண்ணி அந்த இடத்துல வச்சிடுங்க. இப்படி ஒரு வெல்லம் ஒரு வாழைப்பழம்னு சுற்றியும் எத்தனை வைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்க. நாம சாமி கும்பிடும்போது என்ன மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஆஹ் உங்க குலதெய்வத்திற்கு என்ன மந்திரமோ அதை சொல்லுங்க. ஓகே, எனக்கு குலதெய்வம் தெரியாதவங்க தெரியாதுங்க, அப்ப நான் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. குலதெய்வம் தெரியாதவங்க அன்னை காமாட்சிய குலதெய்வமா எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆண் தெய்வத்தை வழிபட விரும்புறவங்க முருகப்பெருமான குலதெய்வமா வழிபடலாம். இல்லைன்னா வந்து பெருமாளை வந்து வழிபடலாம். இந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரம் சொல்லலாங்க. முக்கியமா நீங்க இதுல செய்ய வேண்டியது வீடு முழுக்க நல்ல வாசனையான சாம்பிராணி போடணுங்க. எல்லா இடத்துலையுமே வந்து இண்டு இடுக்கு மூளை பகுதியில எல்லா இடத்துலையுமே போடணுங்க. அதே மாதிரி இந்த சாம்பிராணிய நிலைவாசல்ல இருந்து சாம்பிராணி போடணுங்க. அதுக்கப்புறமா நாம ஒரு பூஜையை எப்படி வழக்கமா முடிப்போமோ அதே மாதிரி தீப தூபமெல்லாம் காட்டி முடிக்கணுங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நெய்வேத்தியத்தை அந்த வைத்த சாதம் இருக்கு இல்லைங்களா, அதை குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பகிர்ந்து சாப்பிட வேணுங்க. இந்த சாமி கும்பிட்றது எத்தனை மணிக்கு சாமி கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்றவங்க மாலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க சாமி கும்பிடலாங்க. இது ரொம்பவுமே சிம்பிளானது. இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுடைய குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம் நம்முடனே கூட இருந்து அந்த வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம்னு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு கூடவே இருந்து கொடுப்பாங்க. இதுல எந்தவித மாற்றமும் இல்லைங்க. நன்றி.